அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் என்றால், நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் typewriting exam வெற்றிகரமாக இன்று எழுதி முடித்து விட்டீர்கள். இன்றையோட நீங்கள் எப்படி வந்து பார்த்திங்கன்னா டைப் பண்ணியிருப்பீங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போது நாம் எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் பண்ணுவோம், எவ் என்னென்ன மிஸ்டேக்ஸுக்கு எவ்வளோ மார்க் போகும், நாம் எப்படி வந்து பாஸ் பண்ணுறது, அதற்கான தகவலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சீனியர் பார்க்கலாம். பாஸ் மார்க் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பத்தி நான்கு மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா நாற்பத்தி நான்கு மிஸ்டேக்ஸ்குள்ளே இருக்க வேண்டும். நாற்பத்தி அஞ்சு மார்க்கு ஃபஸ்ட் பேப்பர் ஆகட்டும் செகண்ட் பேப்பர் ஆகட்டும் நாற்பத்தி ஐந்து மார்க்குள்ளே இருந்தாக்க கண்டிப்பாக நம்ம பாஸ் பண்ணிவிடுவோம். அதன் பிறகு இதில் ஓ இப்போ ஒரு பார்த்திங்கன்னா ஃபுல் மிஸ்டேக்ஸ் ஆஃப் மிஸ்டேக்ஸ்னு இருக்குது. ஃபுல் மிஸ்டேக்ஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை மார்க்கு, ஓகேங்களா? ரெண்டு மார்க்கில் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ், ஓகேங்களா? ஒன்றரை மார்க்கு, ஒன்றே கால் மார்க்கு. இதில் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மார்க்குக்கு போகும். ஒரு லைனுக்கு பன்னெண்டு மார்க்கு, ஹார்ட் டச்சுக்கு நாலு மார்க்கு. ஒரு வார்த்தை இப்படி தள்ளி வச்சாக்க ஃபுல் மிஸ்டேக்ஸ் அந்த மாதிரிலாம் டீட்டெயில்ஸ் இருக்குது. இப்போ அதே போல் நம்ம சீனியரை வந்து பாத் ஜூனியர் பார்த்துருவோம். ஜூனியரை பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் எயிட், இதில் நாற்பத்தஞ்சு மார்க் எடுக்கணும் நம்ம. அப்போ நாற்பத்தஞ்சு மார்க்னால் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை மிஸ்டேக்ஸ்குள்ளே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது மிஸ்டேக்ஸ்குள்ளே இருக்க வேண்டும். இதில் நீங்கள் ஹார்ட் டச் கொடுக்குறது, பேப்பர் வந்து நீட்னஸ்னால் இருக்க இருக்கக்கூடாது. இப்போ நம்ம டைப் பண்ண பார்த்திங்கன்னா ஒரு பேராகிராஃப் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு ப்ரொசீஜராக வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வருவோமோ அந்த மாதிரி கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டைப் பண்ணணும். அந்த பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது ஃபுல்லாக அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல் மிஸ்டேக்ஸ், ஓகேங்களா? நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து எந்த மாதிரி வந்து டைப் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிந்திச்சு சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்புடைய குரூப்பில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நன்றி.